சக்தி ஓம் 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 சக்தி. விடுங்க விடுங்க விட படபட விடு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அப்படியே இடைவெளி விட்டு நில்லு, இடைவெளி விட்டு நில்லு. ஓம் சக்தி ஓம் சக்தி இடைவெளி விட்டு நில்லு. ஓம் சக்தி ஓம் சக்தி. பொறுமையா பொறுமையா விடு, பொறுமையா, அவசரம் இல்ல, பொறுமையா விடு. நேரம் விடு, நேரம் விடு, சைட்ல போங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. வழி விட்டு நில்லுங்க, பொண்ணை நிக்கிறீங்க, வழி விட்டு நில்லு. பொண்ணை நிக்கிறீங்க, வழி விட்டு நில்லு. ஏய் விடுங்க, யாரா குடும்பம் நிறுத்துறது? என்னடா நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இது என்னடா வேலை இது? ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அந்த ஏறி தள்ளி விடு மச்சான், தள்ளி விட்டு சொல்லுங்க சும்மா. ஏய் பிள்ளைங்களை சுட்டு போடாது. ஏ சார் ஏ சார் பிள்ளைங்களை சுட்டு போட போது காலை வச்சிருக்க பிள்ளைங்க. ஓம் சக்தி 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 பொறுமை ஓம் சக்தி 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 வலியுறுத்தல் பண்ணுங்க, வலியுறுத்தல். ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. போடுக்கட்டு. இப்பொழுது தீமிதிப்பு விழா நடந்து முடிந்து விட்டது. அப்படியே வாங்க, முகத்துல கரெக்டா மட்டும் வா வா, லேட்டா வந்து வாங்க. வா வா வாங்க. அவன் கங்காணம் அடிக்கிறாங்க, பந்தயக்காரன் கொண்ட மதிக்கிறவங்க தான். அவனை திருப்பி பிடிச்சியா? அது ஒண்ணு பண்ணாது, அது ஒண்ணு பண்ணா விடு. கோலக்கட்டு கோலக்கட்டு. விளக்கு அளவு குத்துறவங்க, அக்கடிக்காரங்க இருக்கிறவங்க எல்லாம் உடனடியாக களத்துக்கு போகுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். யாரு? சரி, நோய்
நமது கேரளத்தை சார்ந்த ஆடியப்பரனார் அவர்கள் நம்மளுக்காக நன்கொடை வழங்கியுள்ளார்கள். அவர் கொடுத்த பூரியபுரம் சக்தி மாரியம்மனை பிரார்த்திக்கின்றோம்.
அன்னதானம் சிறப்பாக வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். பவர் ஸ்டேஷன் செல்வதற்கு அன்பான வேண்டுகோள். நந்தகுமார் திருப்பதி மற்றும் ராமாயபுரம் மற்றும் அவர்கள் அனைவருக்கும் கேட்டுக்கொள்கின்றோம். சிறப்பு அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஊர் பொதுமக்கள் அனைவரும் அன்னதானம் கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.